சார், நான் சிராஜ் அகமது, எஸ்வி டெரா டைல்ஸ்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். மெயினாக வந்து ஸ்பெஷலைஸ்டு வந்து டெராகோட்டா டைல்ஸில் பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு இந்த பிஸ்னஸில் வந்து 30 இயர்ஸாக அதில் அனுபவம் இருக்குது. நான் ஒவ்வொரு ப்ராடக்டாக என்னென்ன அவைலபிள் மார்க்கெட்டில் இருக்குது, அதோட ப்ளஸ் அண்ட் மைனஸில் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் உங்களுக்கு. சார், இது வந்து கார் பார்க்கிங் டைல். இது கார்டனில் போடலாம், அது பாத்வேக்கு போடலாம், நடப்பாதைக்கெல்லாம் போடலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து மினிமம் ரேஞ்ச் ரேட் வந்து 30 ரூபாலேருந்து 45 ரூபா வரை இருக்குது. இதில் 30 to 40 designs இருக்குது. இதில் லே பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. நாங்களே எல்லாமே ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. எல்லாமே த்ரூ chennai அவுட் ஸ்டேஷன் பண்ணி தருவோம் நாங்கள். சார், இது வந்து பேவர்ஸு. இதோட சைஸஸ் வந்து திக்னஸ் வந்து 40 mmலேருந்து 80 mm இருக்குது. இது லோட் பேரிங் உள்ளது. இதில் ஹெவி ட்ரக்ஸும் போடலாம். இதிலே வந்து ஒரு 15லேருந்து 20 டிசைன்ஸ் இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் சப்ளை பண்ணிட்டு ஜாப் ஒர்க்கும் கொடுத்து லேயிங் tiles பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இதில் இது ப்ரைஸ் ஸ்டார்ட்ஸ் வந்து 40 ரூபாலேருந்து 80 ரூபா வரை இருக்குது. இதில் சைஸுக்கு தகுந்த மாதிரி, கலருக்கு தகுந்த மாதிரி, திக்னஸ் தகுந்த மாதிரி ரேட் மாறும் உங்களுக்கு. இதெல்லாம் கார் பார்க்கிங் ஏரியாவில் பெரிய பெரிய லான்ஸ் அந்த ஏரியாவில் போடலாம். லோட் பேரிங் உள்ளது எல்லாமே. சார், இது வந்து athangudi tiles. இது வந்து வீட்டுக்குள்ளே போடுறது, லிவிங் ஏரியா, பால்கனி ஏரியா போடுறது. இதில் அட்வான்டேஜஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, வின்டர் டைமில் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், சம்மர் டைமில் கூலாக இருக்கும். இது ரொம்ப ஓல்டு மெத்தட் tiles. இது வர்றதுக்கு மெயினாக பார்த்தா செட்டிநாடு பங்களாஸில் பூரா இந்த டைல் போட்டிருப்பாங்க. இதோட ரேட்ஸ் வந்து 45 ரூபாலேருந்து 90 ரூபா வரை வேரி ஆகுது. இது tiles நாங்களே சப்ளை பண்ணி லேயிங் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு எல்லாமே. இதை வந்து மெயின் இதை வந்து பண்ணுறது வந்து சிமெண்ட்டு தான் வச்சு பண்ணுறாங்க. சிமெண்ட் ரிவர் சாண்டு தான். இது வந்து ஒரு கிராமிய தொழில். இது வந்து குயூரிங் மெத்தடில், மொசைக் tiles மாதிரி குயூரிங் மெத்தடில் பண்ணுறது. மேலே இந்த கலர்ஸ், இந்த டிசைன்ஸ் எல்லாம் ஒரு மிரர் வச்சு பண்ணுவாங்க. இது லைஃப் லாங் இருக்கும். இது ஃபேட் ஆகாது, எதுவுமே கிராக் ஆகாது. இதெல்லாம் ஹேண்ட்மேட் tiles, கிராமிய tiles எல்லாமே. சரி, இது வந்து சீமை ஓடுன்னு சொல்லுவாங்க. அது மங்களூர் பேட்டர்ன் tiles சொல்லுவாங்க. இப்போ முன்னால் வந்து கூரை ஓடுக்கெல்லாம் கிராமத்தில் பூரா தான் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த ஃபேஷனை வந்து பங்களாஸ்க்கு போகாமல் ரூஃப்ஸில் போனால் tiles போடுறாங்க. அது இதில் நிறைய சைஸஸ் இருக்குது. இதே வந்து கண்ணாடி டைல். இது சன்லைட் டைல் அப்படிம்பாங்க. இது போட்டோம்னா உள்ள சன்லைட்டாக இருக்கும் உங்களுக்கு. சார், ப்ரைஸஸ் வந்து 30 ரூபாலேருந்து 60 ரூபா வரை வரும் உங்களுக்கு. இந்த ஜாலிஸ் எல்லாமே இம்போர்ட்டட் ஜாலி, வியட்நாம்லேருந்து வருது. இதோட ப்ரைஸ் வந்து 95லேருந்து 140 ரூபா வரை வருது. இது பூராமே இதுக்கு வந்து பால்கனியில், காம்பவுண்ட் வால் எல்லாமே டெக்கரேட்டிவ் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க அது. சார், இது வந்து கான்கிரீட் ரூஃப் tiles அப்படிம்பாங்க. அது இது வந்து ஒரு எம்என்சியோட கம்பெனி. இது வந்து செய்கிறது வந்து கான்கிரீட்லால சிமெண்ட் வச்சு செய்கிறது. இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து ஒரு 6 கலர் இருக்குது. கலருக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். பேசிக் ரேட் வந்து 50 ரூபா, ஹையஸ்ட் ரேட் வந்து 85 ரூபா வரும். இந்த மங்களூர் டைல் வந்து களிமண்ணால் செஞ்சது. இது வந்து கான்கிரீட் பேஸ். இதுக்கு லைஃப் எல்லாமே ஃபுல் கேரண்டி, கலர் வந்து ஃபேட் ஆகாது. எல்லாமே இதெல்லாம் எம்என்சி கம்பெனியோட ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ இதெல்லாம் சைனா மேட் இம்போர்ட் tiles எல்லாமே. இது கிளேயும் செராமிக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸஸ் வந்து 90 ரூபாலேருந்து 200 ரூபா வரை வருது. சார், இது வந்து லேட்ரைட் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. மெயினாக இங்கே வர்ற இடம் வந்து மங்களூர் கேலிக்கட் பெல்ட்லேருந்து தான் வருது. இது ஒரு ராக். இது இந்த ராக்கை கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லாப் டைல் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது main purpose only for decoration purpose. வாலில் விட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அது. இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா வரும். சார், இது எல்லாமே வந்து பிரிக்ஸ். இது ஒயர் கட் பிரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் நிறையா சைஸஸில் இருக்குது, ஹாலோவும் இருக்குது. இது மெயின் பர்பஸ் வந்து ஒன்லி ஃபார் எலிவேஷன் ஒர்க்குக்கு. இதில் லோட் பேரிங் இருக்காது.
காம்பவுண்ட் வாலில் வீட்டு வாசலில் வந்து எலிவேஷனுக்காக விட்டுறது. ஸோ இதில் வென்டிலேட்டர் ஜாலிஸ் எல்லாமே இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. 10-12 டிசைன்ஸ் இருக்குது. பேசிக் ரேட் வந்து 30 ரூபா வரும். ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து 140 ரூபா வரும். ஸோ இதான் வந்து இந்த கலசம் வாங்க, களிமண்ணால் இந்த கலசம் மகுடம் சொல்லுவாங்க. இது மெயினாக காம்பவுண்ட் வாலில் அழகுக்கு வைப்பாங்க. பிரமிட் மாதிரி வர ரூஃப்ஸில் போகிறோமே கார்னர் இடத்துல இது இந்த கலசத்தை வைப்பாங்க. இது ப்ரைஸ் வந்து 200லேருந்து 400 ரூபா வரும். சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும் உங்களுக்கு. டெக்கரேட்டிவ் tiles சொல்லுவாங்க. இது சின்ன சின்ன சன்செட்டுக்கு பெரிய பெரிய ரூஃபுக்கு ஸ்லோப் ஏரியாவில் போகிறது. இதில் வந்து 4-5 சைஸஸ் இருக்குது. 30 டிசைன்ஸ் கிட்ட இருக்குது. ப்ரைஸுக்கு தகுந்த ரேட் மாறும். பேசிக் ப்ரைஸ் வந்து 10 ரூபா, ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து 20 ரூபா வரும் பர் டைல் வரும். அது இதுக்கு ஜாப் ஒர்க் நாங்களே பண்ணி tiles சப்ளை பண்ணி லேயிங் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சார் இது வந்து கேரளா வெதரிங் tiles மெயினாக வந்து மொட்டை மாடிக்கு போடுவாங்க. இது போட்டாங்கன்னா மேலே வந்து மொட்டை மாடியில் ரூஃப் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கூலிங் எஃபெக்ட் இருக்கும். இதில் வந்து பேசிக் ரேட் வந்து 10 ரூபாலேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து 45 ரூபா வரை இருக்குது. சைஸ் வந்து 9x9 வரும். இதெல்லாம் சார் பிரிக் டைலும்பாங்க. இது மெயினாக வந்து வாலில் ஓட்டுவாங்க, டெக்கரேஷன் பர்பஸ்க்காக ஓட்டுவாங்க. பேசிக் ப்ரைஸ் வந்து 10 ரூபா ஒரு டைல். இது லைஃப் எல்லாமே ஒரு கிளேயில் செஞ்சனால நல்லா லைஃப் இருக்கும். அது எந்த டேமேஜஸ் எதுவும் கலர் ஃபேட் ஆகாது. ஏன்னா களிமண்ணால் செஞ்சது. இது பில்டிங் இருக்கிற முடியும் இந்த tiles இருக்கும். கிராக் எதுவுமே வராது. அதில் கலர் ஃபேட் ஆகாது. களிமண்ணில் செஞ்சால் கலர் ஃபேட் ஆகாது உங்களுக்கு எல்லாமே. சார் இது வந்து SRI tiles சொல்லுவாங்க, சோலார் ரிஃப்ளெக்டிவ் tiles. இப்போ புதுசாக வந்து மார்க்கெட்டில் இந்த tiles வந்துருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மெயினாக பண்ணுறது ரா மெட்டீரியல் வந்து white cement, imported water proof compounds இருக்குது. அதே மாதிரி குவாரி டஸ்ட் இருக்குது. இது வந்து க்யூரிங் மெத்தடில் தயாரிக்கிறது. இது மெயினாக மொட்டை மாடிக்கு போட்டாங்கன்னா சோலார் ஹீட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ரூஃபுக்குள்ளே. ப்ரைஸ் வந்து 18 ரூபாலேருந்து 45 ரூபா வர tiles இருக்குது. ஒரு ரேட் வரும் உங்களுக்கு. நாங்களே ஜாப் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு அதில். சார் இது வந்து ரிஃப்ராக்டரி பிரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இது மெயினாக வந்து கில்லனுக்கு யூஸ் பண்ணுவாங்க, தந்தூரி அடுப்புக்கு புறமா யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து 3 சைஸஸ் இருக்குது. இந்த ஸ்மால் சைஸ் வந்து வால் எலிவேஷனுக்காக விட்டுறது. இந்த சைஸ் வந்துமே வால் எலிவேஷனுக்காக விட்டுறது. இது மட்டும் தான் கில்லனுக்கு ஃபர்னஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து 25லேருந்து 45 ரூபா வரை வரும். சார் இது வந்து எக்ஸ்போஸ்டு ஒயர் கட் பிரிக்ஸும்பாங்க. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது கேட்டிங்கன்னா எலிவேஷன் பர்பஸாக யூஸ் பண்ணுறது. காம்பவுண்ட் வால்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, கார் பார்க்கிங் யூஸ் பண்ணுவாங்க. இதோட பேசிக் காஸ்ட் வந்து 28 ரூபா டைல் வரும். ஸோ இது வந்து ஸ்டெப்ஸுக்கு போகிற tiles வந்து இது ஸ்டெப் tiles வந்து சைஸ் வந்து 1க்கு 1 வரும், ரேசர் தனியாக வரும். இதோட ப்ரைஸ் வந்து 35லேருந்து 45 வரும். இதிலே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதிலே நாங்கள் ஜாப் ஒர்க் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இது இம்போர்ட்டட் ரூஃப் tiles. இது வந்து சைனாலேருந்து வருது. மெயினாக வந்து பங்களாஸில் அந்த மாதிரி இடத்துல போடுவாங்க அந்த டைல்ஸில். இதோட ரேட் வந்து 90 ரூபாலேருந்து 140 ரூபா வரை வரும். சார் இது வந்து இந்த roofing tiles செட்டிநாடு பங்களாஸில் போடுற ரூஃபிங் டைல்ஸுக்கு வந்து பார்டர் மாதிரி போடுவாங்க. இது வந்து ஒரு லென்த்து வந்து 1000 ரூபா வருது உங்களுக்கு. இதுலேருந்து 5-6 டிசைன்ஸ் இருக்குது. பழைய பங்களாஸில் போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்து கீழே போடுவாங்க உங்களுக்கு. இதோட லென்த்து வந்து 8 அடி வரும். சார் எங்களோட வாட்டர் ப்ரூஃப் காம்பவுண்ட் ஒன்று இருக்குது. இது மேங்கோ tiles வெதரிங் டைல்ஸ்லாம் போட்டோம்னா மேலே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கருப்பாகாமல் இருக்கிறதுக்கும் வந்து இந்த அடேசை யூஸ் பண்ணலாம். போட்டால் கொஞ்சம் கிளாஸியாக இருக்கும், வாட்டர் ரிப்பலண்ட்டு, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. இதோட ரேட் வந்து 600 ருபீஸும் ஒரு லிட்டர் போட்டோம்னா 5 இயர்ஸுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. சார் நாங்கள் மெயினாக வந்து வெதரிங் டைல்ஸில் தான் நிறைய டீல் பண்ணுறோம். நிறைய chennai யில் இருக்க மேஜர் பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் அப்புறம் சப்ளை பண்ணுறோம். நிறைய ப்ராஜெக்ட்ஸுக்கு பெரிய வால்யூமெல்லாம் சப்ளை பண்ணியிருக்கோம்.
இது மெயினாக நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கேலிக்கேட்டு, கேரளா, திருச்சூர், ராஜமுந்திரி, பெங்களூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதோட பேசிக் ரேட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 25 ரூபா வரை வருது. இதில் நிறைய குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. கல்லோட தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். கல் ரொம்ப சுமாராக இருந்தால் 12 ரூபா ரேட் வரும். நல்ல பெஸ்ட் குவாலிட்டி வந்து 25 ரூபா வரும். இதில் இந்த டைல்ஸோட குவாலிட்டி நம்ம எப்படி செக் பண்ணுறோம்னா அதோட சவுண்ட் வச்சு தான் இருக்குது. கம்பெனியில் செக்ரிகேட் பண்ணுறது சவுண்ட் வச்சு தான் முதல் தரம் ரெண்டாவது தரம் பிரிப்பாங்க. எங்கள்கிட்ட எல்லாம் முதல் தரமான கல் இருக்கும், எல்லா குவாலிட்டியான tiles இருக்கும். நீங்கள் சவுண்டை வச்சு ஜட்ஜ் பண்ணிக்கலாம் அதில். ஸோ இந்த டைல் பேர் வந்து உருடிம்பாங்க. பழைய மெட்ராஸ் டெரஸ் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. பழைய காலத்து மெட்ராஸ் டெரஸ் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரூஃப் வச்சு இந்த டைல் வச்சு தான் ரூஃபே போட்டிருப்பாங்க. இது ரொம்ப ஓல்டு மெத்தடு. இது இப்போயே நிறைய பேர் பங்களாஸுக்கு இந்த மாதிரி உருடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் 3 சைஸ் இருக்குது. இதோட பேசிக் ப்ரைஸ் வந்து 140 ரூபா வரும். சார் இது வந்து போரத்தம் கிளே ஹாலோ பிளாக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக மார்க்கெட்டில் chennai, tamilnadu, இந்தியா போகிறமே இந்த ப்ராடக்ட் வந்திருக்கு. இதோட மெயின் அட்வான்டேஜ் கேட்டால் செங்கலுக்கு பதிலாக இந்த பிரிக்கை வச்சு கட்டலாம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹீட் வந்து ரொம்ப கம்மியாக உள்ளே இறங்கும். அதே மாதிரி டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செங்கலோட இது விலை கம்மியாக வரும். இது ஒரு க்ரீன் மெட்டீரியல் ப்ராடக்ட். இது இப்போ எல்லா மேஜர் பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் போகிறாம அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் போகிறாம இந்த பிளாக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதில் லோட் பேரிங் பிரிக் இருக்குது, நான் லோடிங் பிரிக் இதில் இருக்குது. இது உடையாது. ஸோ இது வந்து கான்கிரீட்ஸ் பிளாக்கு. இது மெயினாக அந்த காம்பவுண்ட் வாலுக்கு, பில்டிங்கு யூஸ் பண்ணுறாங்க. ரேட் வந்து 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரை வரும். சைஸுக்கு இந்த மாதிரி ரேட் மாறும். இது ஃப்ளையாஸ் ஏஏசி பிளாக்ஸ். இது பிர்லா ஏரோகான்ட்டு. இந்த ப்ராடக்ட்டும் வந்து பிரிக்குக்கு பதிலாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பூரா யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் போகும். அதில் ப்ரைஸ் வந்து 40 ரூபாலேருந்து 60 ரூபா வரை வரும். ஸோ இது மேங்களூர் டைல். இது வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி பழைய செட்டிநாடு டைப்பில் போடுறது. நிறைய வில்லாஸ்லாம் மொட்டை மாடியில் போடுறாங்க, சிட் அவுட் மாதிரி போடுறாங்க, கீழே பால்கனி எல்லாம் இந்த மாதிரி போடுறாங்க. இது நாங்களே பண்ணி ஃபேப்ரிகேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும். With all insulation materials, steel, iron, labour எல்லாமே சேர்த்ததில் பாட்டம் டைலு கீழே சீலிங் டைலும் போட்டு பண்ணுறது நாங்கள் எல்லாமே. ஸோ இது வந்து சும்மா இப்போ பிரமிட் டைப் ஒரு ரூஃப் tiles ஃபுல்லாக ஃபேப்ரிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கள் ஆள் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த டைல் வர ரூஃப் வர ஒரு இமேஜ். இது பாட்டம் சைடு கீழே சீலிங் டைல்னு ஒன்று இருக்குது. அது போட்டு போனோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு வீட்டு மொட்டை மாடியில் வந்து சும்மா ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி பண்ணது இல்லை. மேங்கோ டைல் போட்டு ஃபேப்ரிகேட் பண்ணி ஒயர் கட் பிரிக்ஸ் வச்சு கட்டி நாங்களே பண்ணி கொடுத்துருக்கோம் அது. ஸோ இது வந்து கான்கிரீட் ரூஃப் டைல். இது வந்து ஆன்டிக் கிரேன்னு சொல்லுவாங்க. அது போட்டு தான் எல்லாமே லேயிங் பண்ணி கொடுக்குறது டைலு. இதில் 4-5 கலர்ஸ் இருக்குது. இது ரெட் கலர். இது ஆன்டிக் ரெட்டும்பாங்க. கருப்பும் சோப்பும் கலந்த மாதிரி இருக்கும் இதில். இது கிரே கலர். இதெல்லாம் வால் எலிவேஷனில் வருது. இந்த பிரிக் டைல் எல்லாமே ஒரு வீட்டு ஸ்டேர் கேஸுக்கு நாங்களே வந்து தாம்பரத்தில் அடுத்த வீட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அது இது மேங்களூர் டைல் போடுறதுக்காக நாங்கள் ஃபேப்ரிகேஷன் பண்ணியிருக்கிறோம். ஃபேப்ரிகேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் மேங்களூர் டைல் வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த இதில் இது எல்லாமே ஜாலிஸ். இது ஏற்கனவே உங்கள்கிட்ட முன்னால் ஜாலிஸ் காட்டியிருந்தேன். இது tiles ஜாலிஸ்லாம் நாங்களே வந்து ஆள் வச்சு லேபர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே இம்போர்ட்டட் ஜாலிஸ். இது இதெல்லாம் வால் டைல் ஒயர் கட் பிரிக்ஸ் வச்சு எலிவேஷனுக்காக நாங்கள் கட்டி கொடுக்குறோம். அந்த இதில் இதெல்லாம் ஸ்லோப் ஏரியா. ஸ்லோப்புக்கு வந்து சின்ன சின்ன டிசைன் tiles சப்ளை பண்ணி நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரி, இது வந்து athangudi tiles. இது நிறைய நிறைய ஆத்தங்குடி டைல்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 15 கலர்ஸ் இருக்குது. 40லேருந்து 50 டிசைன் இருக்குது. இந்த சப்ளை பண்ணதெல்லாம் பாருங்கள். நீங்கள் நாங்களே சப்ளை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து எலிவேஷனுக்கு வர பிரிக்ஸ், ஒயர் கட் பிரிக்ஸ்லாம் போட்டு டிசைனுக்காக இன்டீரியர் இன்டர்னல் பர்பஸுக்கு அழகுக்காக நான் ஒட்டி கொடுக்குறது எல்லாமே. கீழே பாருங்கள், athangudi tiles போட்டு கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. சார் இது எல்லாமே athangudi tiles தான். எல்லாம் சப்ளை பண்ணி லே பண்ணி கொடுத்துருக்குறோம் எல்லாமே. இது ஒரு டிசைனு.
டிசைன்ஸ் மட்டுமே 40-50 டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில். இது வந்து ஆர்டர் கொடுத்தோம்னா எங்கள் மினிமம் 75 டேஸ் ஆகும். 75 டேஸ் கொடுத்தா லேயிங் வந்து ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸில் நாங்களே பண்ணி கொடுத்து நான் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது எந்த டிசைன்ஸ் என்ன கலர் கேட்டாலுமே கொடுத்துருவோம். அவைலபிள் டிசைன்ஸ் நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த டிசைன்ஸ் கலர்ஸை காட்டிடுவோம். நீ கலர்ஸ் வந்து உங்கள் சாய்ஸ் தான். எந்த டிசைனுக்கு எந்த கலர்னாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே.